திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு 11ஆம் திருமுறையாக அதிரா அடிகள்
அருளி செய்த
அவர் அருளி செய்த இந்த பாடலை பார்க்க போகிறோம்.
மூத்த பிள்ளையார்
மூத்த பிள்ளையார் திருமும்மணிக்கோவை. ஒவ்வொரு பாடல்களும் அவங்க எப்படியெல்லாம் பாடி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். நாம் 12 திருமுறைகளையும் பாடணும், கேட்கணும். நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்றவங்களுக்கும் போய் சேரணும்னு எளிமையான முறையில் இதையெல்லாம் பாடி கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இதை கேட்டு பயனடைங்க. தினந்தோறும் தேவாரம் திருவாசகம் படிங்க. தேவாரம் திருவாசகம்ன்றது நம்ம உயிர். அதை பார்க்காம இருக்கிறது நம்மளுடைய பெரிய பிழை. தெரிஞ்ச பிறகு அதையெல்லாம் படிக்கணும், பாடணும். இப்போ நிறைய பேர் கோயிலுக்கு போகிறீங்க. போகும்போது நம்ம இறைவனாண்ட என்ன கேட்கணுன்றதெல்லாம் நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு மறந்துடும். ஒரு பாடலை மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தோம்னா அங்கே போன உடனே எனக்கு இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு தனிப்பட்ட முறையாக கேட்க வேண்டியதில்லை. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேங்க, உங்களையே பூஜை புனஸ்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு சுந்தரர் பாட்டு எடுத்து, நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார், கையில் ஒன்றும் காணவில்லை கள்ளடி தொழுது நல்லால், ஐவர் கொண்டு இங்கு ஆட்டாடி
ஐவர் கொண்டு ஆட்டாடி ஆடி குடிப்பட்டு அழுந்துவேனுக்கு
ஆழ்குழிப்பட்டு அழுந்துவேனுக்கு உய்யுமாறொன்று அருளி செய்யீர், ஓணகாந்தான் தளியுளிரே, ஓணகாந்தான் தளியுளிரே அப்படின்னு சொல்லிட்டோம்னா இப்போ லெட்ரு இந்த மாதிரி ரிப்போர்ட் எழுதிட்டோம்.
உய்யமாறு அருளி செய்தேன். மோனகாந்தான் தலை உருளீரே தலை உருளீரே தலை உருளீரே.
இது அவருடைய காதில் போய் கேட்ட உடனே நம்மளுக்கு தேவையான விடிவு காலத்தை சரி பார்த்து அனுப்புவார். இப்போ நான் இப்போ போயிட்டு அங்கே போய் இது மாதிரி வேண்டணும்னு சொல்லிட்டு சிவபெருமானாண்ட போய் நின்ன உடனே என்ன பண்ணுவேன், அங்கே பார்த்த உடனே அலங்காரத்தை பார்த்த உடனே அவ்வளோதான், எல்லாத்தையும் மறந்துடுவோம்.
அவ்வளோதான்
இந்த மெய்யை மறக்க வைக்கிறது தான் இறைவனுடைய திருவிளையாடலே.
வேலை.
அங்கே போன உடனே நம்ம என்ன கேட்க வந்தோம், ஐயோ நாளைக்கு என் பிள்ளைக்கு பீஸ் கட்ட பணம் வேணும்னு எங்கள் அப்பங்கிட்ட வேண்டணும்னு போனேன், மறந்துட்டேன், கேட்கவே இல்லையா. அங்கே போன உடனே எனக்கு எல்லாம் மறந்துடுச்சே. ஆனால் நம்ம கேட்கணுன்றது அவசியம் இல்லை. அவர்களுடைய நம்மளுடைய விருப்பமெல்லாம் நிறைவேற்றக்கூடியவர். இருந்தாலும் அழற புள்ள தான் பால் குடிக்கும். உனக்கு பணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருப்பார், அது கொஞ்சம் லேட்டாக வரும். இப்போ எனக்கு ஓணும், இப்போ ஓணும், அப்படின்னு சொல்லி வாங்கினவர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
சுந்தரமூர்த்தி நாயனார்.
அது மாதிரி ஞான சம்பந்தரும் இப்பயே நடக்கணும் ஆணையிட்டு பாடக்கூடியவர். அந்த மாதிரி நால்வரும் தேவாரம் இப்போ திருமுறைகளாக கொடுத்துருக்காங்க. மாணிக்க வாசகரும் அவரும் சும்மா உள்ள அவரும் பொற்கிழி வாங்கியிருக்காரு. எவ்வளோ பேசாத குழந்தைய பேச வச்சிருக்காரு.
பேச வச்சுக்கிறேன்.
அந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் நடத்தியிருக்காரு. ஆகையினால் நால்வருடைய தேவாரம் வீட்டில் வாங்கி வச்சு படிங்க. வாங்கி வச்சுட்டு பூஜை பண்ணாதீங்க. பூஜை பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. வாங்கி வச்சுட்டு அதில் இருக்கிற நால்வருடைய தமிழை நாமணக்க பாடுங்க. பாட பாட அந்த வீட்டில் நல்ல சூழல்கள் விளையும். நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். குழந்தைங்களுடைய எதிர்காலமும் நல்லதாக மலரும். ஏன்னா நாம் தான் இந்த மாதிரி இப்படி வந்துட்டோம். நம்ம குழந்தைங்களாவது நல்லபடியாக இருக்கணுன்றது தான். எனக்கு வர்ற சந்ததிகளுக்கு என்ன தெரியுமோ தெரியாதோ தெரியாமல் போயிடுமோன்னு தான் என்னுடைய அவா. எனக்கு எல்லா இதுவும் தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பியூட்டிஷியன் பண்ணுவேன். நல்ல சமையல் கலையில் அவ்வளோ விதவிதமாக சமைப்பேன். ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன், பயங்கரமாக ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்காருக்கு 37 வருஷமாக நான் தான் முடிய ஹேர் ஸ்டைல் பண்ணுறேன், ஹேர் கட் பண்ணுறேன். கல்யாண அலங்காரங்கள்லாம் அவ்வளோ அழகாக பண்ணுவேன். சீமந்த ஜடைகள் அவ்வளோ நல்லா பண்ணுவேன். இது மாதிரி கை வேலைகள் எனக்கு நிறைய கூட போடுவேன். டெய்லரிங் தெரியும், எல்லா வேலைகளும் தெரியும். எங்கள் அப்பா கூட நகை வேலை செய்வேன், என் புருஷன் கூட தச்சு வேலை செய்வேன். எல்லா பணியும் தெரியும். இதெல்லாம் செய்யறதுக்கும் சொல்கிறதுக்கும் 1000 பேர் இருக்காங்க. இதை எளிமையான முறையில் உங்கள் காது கொண்டு வந்து சேர்த்து நீங்கள் இதை பயனடைஞ்சால் எனக்கு பெரிய பேர். ஏன்னா எங்கள் அப்பனுடைய புகழை கொண்டுன்னு போய் சேர்க்க என்ன நியமிச்சிருக்கிறாருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே பணி செய்துக்கிட்டு இருந்த என்னை கோயில்லையே தொண்டு செஞ்சுக்கின்னு இருந்திருப்பேன். அங்கே இருக்கிற ஒரு 200 பேர் தான் என் பாட்டை கேட்பாங்க. அவருக்கு கேட்டு கேட்டு சலிச்சு போச்சோன்ற மாதிரி எனக்கு தோணிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னொடனே, நீ வாமா உட்காருமா, இந்த யூடியூப்பில் போடுமா அப்படின்னு எனக்கு புத்தி கொடுத்து, எனக்கு தெரியவே தெரியாது இது எப்படி பண்ணுறது எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியாது. அதையும் எனக்கு ஒரு ஆள் நியமித்து சொல்லி கொடுத்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறேன்னா அது யாரால்? இறைவனால். நம்மால் எதனா நடக்குமா? இந்த விரலை கூட இப்படி அசைக்க நம்மால் முடியாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனுடைய அனுமதி இருந்தால் கூட தான் நம்ம அவரை போய் வணங்க முடியும். இல்லைன்னா அந்த தெருவால் 1000 வாட்டி போவாங்க, அந்த சிவனை போய் அப்படி எட்டி கூட பார்க்க மாட்டாங்க.
போவாங்க.
அப்போ நம்மளை தேடி எடுத்திருக்காருன்னா நாம் வந்து பெஸ்ட்டு தானே. இதெல்லாம் உங்களை வந்து சேருதுன்னா நீங்களும் அவர் தேடி இருக்காருன்னு அர்த்தம். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. 12 திருமுறைகளில் இன்றைக்கி நாம் பார்க்குறது 11ஆம் திருமுறை, மூத்த பிள்ளையார் திருமும்மணிக்கோவை அதிரா அடிகள் அருளியது.
அருளி செய்தது
நாம் இப்போ இந்த பாடலை பாடுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இதெல்லாம் என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் குறை காணாதீங்க. அன்பும் ஆதரவும் பெருகணும். உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் எனக்கு மென்மேலும் ஊக்க மருந்து மாதிரி இருக்கும்.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி.
வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். இது 30 பாடல்கள். ஆனால் 30 பாடல் கிடைக்கலையா,
இல்லை, 23 பாடல்.
23 பாடல்கள் தான் கிடச்சிருக்கு. அதையும் நம்ம முழுசாக பாட போகிறதில்ல, கொஞ்சம்தான் பாட போகிறோம். வாங்க நம்ம பார்ப்போம். 11ஆம் திருமுறையும் நம்ம தொட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறோம். ஒரு நெடுங் கங்கை இரு குறும் பைம்புகர் மும்முகச் சென்னுதி நாளினர் வெள்ளின குடற்புலவு கமழும் அடற்கழுப்படையவன் மதலை மாமதந்துவன்றிய கதனுடை கடதடக போல தோரிட மறுப்பீர் கரண்டக உதரத்து முரண்தரு குழவிதன் சேவடியுக்களம் அல்லது யாவையும் இளமினி இருநிலத்திடையே. பிள்ளையாருக்கு பாடுறார். கடதடன்னு குட்டிக்கிறாங்க. அந்த கந்தர் அலங்காரத்தில் பார்த்தோம் இல்லையா, அதை மாதிரியே சொல்கிறார் பாருங்க.
அதில் சொல்கிறேன்.
கடதட போல தோரிடம் மறுப்பீர் கரண்டாக உதரத்து அப்படின்னு பாடுறாரு.
உணர்ந்தரும்
இரண்டாவது பாடல். நிலந்துளங்க மேரு துளங்க நெடுவான் தலந்துளங்க சப்பாணி கொட்டும் கலந்துளங்கொள் காமாரியின்ற கருங்கை கடதடத்து மாமாரி ஈன்ற மணி.
நடுவான அமாரி என்ற கருங்கை தடதடத்து மாமாரி.
காமாரினா கருமாரி அப்படின்னு சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன். இது மூத்த பிள்ளையார் திருமும்மணிக்கோவை. இது பிள்ளையாரை பற்றியே தான் வரும்.
அதனால் பிள்ளையாரை பற்றி
அருமையான பாடல் பாருங்கள். இப்போ நீங்கள் இதை ஞாபகப்படுத்தி வச்சுன்னா ஒரு பிள்ளையார்கிட்ட போய் பாடலாம். அடடே எங்கேருந்து பாடுறாங்க அப்படின்னு யோசிப்பாங்க. அது உங்களுக்கு தான் தெரியும் 11ஆம் திருமுறைன்னு.
இல்லை,
ஏன்னா அவ்வளோவா நால்வர் பற்றியே தெரியாது எங்களுக்கு, 11ஆம் திருமுறை எங்கேருந்து தெரிய போகுதுன்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
எங்கே தெரியும்?
இப்போ நாம் இதை பாடி பயனடைவோம். வாங்க.
மணி சிந்து
மணி சிந்து கங்கை தன் மானக் குருளையை வாள் அரக்கர் அணி சிந்து வென்றயம் ஐயர் கிளங்கன்றை அங்கரும்பின்
வாழ்க்கை சிந்து அரும்பின் சிந்து துணி சிந்து பெய்த போதகத்தை
துணி சிந்த வாய்ப்பெய்த போதகத்தை தொடர்ந்தோர் பிறவிப்பிணி சிந்து கார்முளையை பிடித்தோர் இல்லை பேதுரலே.
பிறவி பிணி சிந்து கார்முலை தோற்கில்லை பேதுரலே.
பேதுரு தகயம் அல்லது தீதுரச் செக்கற் குஞ்சி கருநிறத் தொக்கல் நாப்பண் புக்கவன் இருபொறி தடக்கையும் முரணிய பெருந்தோட் கோட்ட நாவிதேவிதன் மட்டுகு தெரியல் அடிமணந்தனமே.
தகயம் அல்லது தீதுர செங்கற் குஞ்சி கருநிறை தோற்றல் பண் இருபொறி புரணிய பெருந்தோட்ட தோட்ட தோட்ட நாவி தன்
மேய கடம் கருமிடற்றர் வெள்ளையிற்றர் தின்சேனை ஓய மணியூசல் ஆடின்றே பாய மழை செவிகார் ருந்திய மழை செவி காற்றுந்திய வாழமர்கண் எந்தை தழை சேவிகாற்று
இருந்திய வாழமர்கண் தழை காற்று
தளர்ந்து.
தளர்ந்து.
திருக்குறள் மாதிரி இருக்குது பாருங்க எப்படி. மழை செவிக்காற்றுந்திய வளமார்கண் எந்தை தழை செவிக்காற்றுந்த தளர்ந்து.
கண் தளர்ந்து
அருமையா விநாயகருக்கு கொடுத்துருக்காரு மும்மணி கோவை.
உந்து தளர்ந்தளரா வளைதனம் மின் நெற்றி
உந்தந்தளரா வளைத்தனம் முன்னம் மின் ஓடை நெற்றி சந்தந்தளரா ஒரு தனி தெவ்வர் தந்தாலியூர் விந்தந்தளரா மருங்கிற் பெற்ற வேழகற்றின் மந்தந்தளரா மலர்ச்சரணங்கள் வாழ்த்துமின்னே.
ஒரு தனி செவ்வரி அலியூர் மருங்கில் பெற்ற கற்றின் மலர்ச்சரணங்கள் வாழ்த்துமினே. கொண்டல் அன்னெடு முழக்கத்து
மின்னெடுங்கொண்டல் அந்நெடு முழக்கத்து ஓவரா விளங்கிய துளைக்கை கடவுளை யாம் மிக வழுத்துவதேவனோ அவனேல் பிறந்ததிவ்வுலகின் பெருமூதாதை உரந்தரு சிரமறிந்தவர் வரைந்தது மேரும் சிமயத்து சிமயத்து மீமிசை வாரிச் செல்வன் மகள் மகன் மொழியே.
விளங்கிய துலக்கை தேவனோ பிறந்த உலகின் பெருமுதலை மகள் மகன்
மொழியின் முறை முதலே முன்னயனத் தேரே கழிய வரும் பொருளே கண்ணே தெரிய கலையானே எங்கள் கணபதியே நின்னை அலாதையனே சூழாதென் அன்பு.
எங்கள் கணபதியே நின்னை ஐயனே அன்பு
அன்பு தவச்சுற்று காரழல் கொண்டெயில் முன் மூன்றெறிய
அன்பு தவச்சுற்று கொண்டையில் மூன்றறிய
வன்புதவத்துந்தை மாட்டுகின்றாம் மதஞ்சூழ் மறுப்பிற் அன்பு தவக்கரத்தாளமிட்டோடி கடுநடையிட்டின்பு தவச் சென்று நீ அன்று காத்த தியம்புகவே.
அந்தை மாட்டுகின்றார் சூழ் மறுப்பிற் கண்டு தக்கரத்தாளமிட்டோடி நீ காத்த தியம்பகவே. கவமணி
கவவு மணி கேடக கங்கண கரவண அரைகழல் அவுணரோடு
கங்கண கரவணா அவைகளோடு பொருளானத்து அன்று நீள்
பொருத ஞான்று நீள் புழைக்கரம்
அழற்பெயர்
உயிர்த்த அழற்பேர் ஊதை விரைநனி கீறி மூறி அஞ்சேறு புலர்ந்தும் என்பர் மஞ்சேறு கயிலை மலை கிழவோயே.
முடியஞ்சே என்ப கைலை மலக்கிழவோயோ
அஞ்சேறு புலர்ந்தும் என்பர் மஞ்சேறு கயிலை மலை கிழவோயே. மாணியர் கிழவோனே, கிழவோனே.
மணி உயர்கிழவன்
அப்படி அந்த கிழவனார் அப்படின்னு சொல்கிறது நிலக்கிழார்னு சொல்லுவாங்க. அந்த அவர் தானே மனுஷன் நம்மளுக்காக இறங்கி வந்த தவக்கோலம், லிங்க ரூபம். நாமளை பார்க்கறதுக்காக இறைவன் இறங்கி வந்த கோலம். ஆனால் அவர் வெட்ட வெளி மேடையிலே சுட்ட சிவமானவனை, அந்த
பாட்டில் தான் பாடினாங்க.
வெட்ட வெளிதான் இறைவன் சுட்ட சிவமாக நிற்கிறான். நம்ம எதுவும் பார்க்க முடியாது. உருவம் இல்லாதவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன். அப்படியாக அந்த மஞ்சேறு கயலை மலை
மஞ்சேறு கழலை மலை கிழவோய் ஒயே ஏ ஏ
கிழவோயே அப்படின்னு இருக்கார். விநாயகப் பெருமானை பாடி இந்த 10வது பாடலில் இதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். 11ஆம் திருமுறை அதிரா அடிகள். இதையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது, கேட்க முடியாது.
அதிராடிகள் பாடியிருக்கிறார்.
அருமையாக மும்மணி கோவையாக விநாயகப் பெருமானை பாடியிருக்காரு.
திருமும்மணிக்கோவை மூத்த பிள்ளையார் திருக்கோவை.
மூத்த பிள்ளையார் திருமும்மணி கோவை.
10 பாடல்கள்.
திருச்சிற்றம்பலம்.
சம்பளம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.